மூன்று சம்பவங்கள் வரலாற்றிலிருந்து வித்தியாசமான சம்பவங்கள். முதலாவது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களது மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் தேவைப்படுது, ஆசைப்படுறாங்க. வயதெல்லாம் கடந்த முதியவர்களாக மாறிட்டாங்க. ஆனாலும் அல்லாஹு தாலா அவர்களது அந்த ஆசையை நிறைவேற்றான். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தையை அவர்களுக்கு அல்லாஹு தாலா பாக்கியமாக வழங்குகின்றான். இரண்டாவது, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா முயற்சிகளுக்கு பின்னரும் அல்லாஹு தாலாட்ட கேட்குறாங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் தேவையா ரப்? அவர்களது மனைவி 90 வயதையும் கடந்த நிலையில் யஹ்யா என்ற அந்த குழந்தைக்கு தாயாக மாறுகின்றார். மூன்றாவது சம்பவம், ஓர் ஆணின் தீண்டுதலின்றி மரியம் அலைஹஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாயாக மாறுகின்றார். இப்படி அற்புதமான சம்பவங்கள் எல்லாம் குர்ஆன்ல ஏன் வந்திருக்குதுன்னு தெரியுமா? அதை பற்றி நாங்கள் எப்போவாவது யோசிச்சிருக்கிறோமா? குடும்ப வாழ்க்கைக்கென்று ஒரு ஸ்டைல், ஒரு யதார்த்தம், ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும். திருமணம் முடிக்கணும், தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடணும், கரு கட்டணும், அந்த குழந்தை கருவில் சில காலம் வாழணும், and then பிறக்கணும். இந்த யதார்த்தத்தை எல்லாம் தாண்டி அதுக்கென்று சில காலவரையறைகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணின ரப் அதையும் தாண்டி தன்னால் எதையும் முடியும், எதையும் செய்ய முடியும் என்ற அந்த உணர்வை ஏற்படுத்துகிற ஸ்டோரிஸ் தான் ஏற்கனவே நான் சொன்ன அந்த 3 ஸ்டோரிஸ். திரும்பவும் அந்த சம்பவங்களை மீட்டி பாருங்க. இந்த அல்லாஹு தாலாவால் எதையும் முடியும் என்பதை காட்டுற சம்பவங்களாகத்தான் அந்த 3 சம்பவங்களும் இருக்கும். குன் ஃபயகூன், சொன்னால் அவன் குன் என்று சொன்னால் ஆகிடும் என்ற அந்த யதார்த்தத்தை எங்களுக்கு விளங்கப்படுத்துகிற 3 சம்பவங்கள் தான் அந்த சம்பவங்கள். அல்லாஹ்வுடைய இந்த சக்தி அற்புதமானது, அபாரமானது. குர்ஆன் அதை திட்ட தெளிவாக ஏற்கனவே சொல்லியாச்சு. யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித் வ யுஹ்ரிஜுல் மையித மினல் ஹய். இறந்தவற்றிலிருந்து உயிர் உள்ளவற்றை பிறப்பிப்பதும் உயிருள்ளவற்றிலிருந்து இறந்தவற்றை ஆக்குவதும் அல்லாஹு தாலாவுக்கு இயல்பாகவே உள்ள விஷயம். அந்த சுன்னாவின் அடிப்படையில் தான் நாங்கள் நீங்கள் எல்லாரும் இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்தோம். மண்ணிலிருந்து எங்களை படைச்சான், மௌத்தாயினதுக்கு பிறகு திரும்பவும் மண்ணாகவே எங்களை மாத்துறான். இந்த அற்புதமான வாழ்க்கைக்கு தான் நாங்கள் தயாராகிறோம். எஸ், அதே மாதிரி அல்லாஹு தாலா இப்படியும் சொல்கின்றான். சூரத்துல் முஃமினூன்ல வருது, சும்ம ஜஅல்நாஹு நுத்ஃபத்தன் ஃபீ கராரின் மக்கீன்.
அல்லாஹு தாலா இந்த விந்தணுவை அழகான பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறான். அதுதான் கருவறை. அந்த கருவறையில் நாங்கள் நீங்கள் எல்லாரும் வாழ்ந்துட்டோம். வாழ்ந்துட்டு தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். எவ்வளவு அற்புதமான ஒரு பயணம் இந்த பயணம். இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டால் நாங்கள் பாக்கியசாலிகள். கருவிலிருந்து உலகத்துக்கு வந்துட்டோமா, எங்களுக்குரிய ரிஸ்க் அளந்திருக்கின்ற அந்த அற்புதமான பயணத்தை இமாம் இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லாஹ் இப்படி விளங்கப்படுத்துகிறாங்க. ரிஸ்க் வார வாயில்களை அழகாக வர்ணித்து காட்டுறாங்க. முதலாவது, தாயின் கருவறையில் இருக்கின்ற போது தொப்புள் கொடின்ற ஒரு வாயில். அந்த தொப்புள் கொடியால் எங்களுக்கு தேவையான ரிஸ்க் அல்லாஹு தாலா அனுப்பி வைக்கிறான். கருவில் நாங்கள் வளர்றோம். கருவிலிருந்து உலகத்துக்கு வந்ததும் தொப்புள் கொடியை அறுத்துடுறாங்களே, அந்த நேரம் அல்லாஹு தாலா ஒரு தொப்புள் கொடியாக இருந்த வாயிலை ரெண்டு துளைகளாக மாற்றி தாய்ப்பால் எங்களுக்கு தரான். அந்த தாய்ப்பாலை குடிச்சு நாங்கள் வளர்றோம். அந்த ரெண்டு துளைகளோட காலம் 2 வருடங்கள், அதனோட அந்த வாழ்க்கை முடியுது. அண்ட் then அந்த ரெண்டாக இருந்த வாசலை அல்லாஹ் நான்காக மாத்துறான். ரிஸ்க் வார 4 வாசல்களாக உலக வாழ்க்கையில மாற்றான். முதலாவது இறைச்சி வகைகள், உலகமெல்லாம் கிடைக்கிற எத்தனையோ விதமான மாமிசங்கள், அதிலிருந்து வருகின்ற இறைச்சி வகைகள் சாப்பிட்றோம். ரெண்டாவது தானியங்கள், பல வகைகள் போல பூமியிலிருந்து விளைகின்ற பொருட்கள். மூன்றாவது நீர், உலகமெல்லாம் வித்தியாசமான இடங்களிலிருந்து கிடைக்கின்ற நீரும் அதிலிருந்து உற்பத்தியாகின்ற பொருட்களும். நான்காவது பால், பாலிலிருந்து உற்பத்தியாகின்ற ஏனைய படைப்புகள். இந்த 4 வழிகளாலேயும் அந்த வாழ்க்கையின் அற்புதமான பயணம் அப்படியே தொடருது. ரிஸ்க் கிடைச்சி கொண்டிருக்குது. அதெல்லாம் முடிஞ்சு மௌத்துண்டு வந்ததும் வாழ்க்கை முடிஞ்சதும் மறு உலகத்துக்கு போகிறோம். சொர்க்கத்துடைய 8 வாசல்கள் திறக்குது எங்களுக்கான ரிஸ்கை தாரதுக்கு. தொப்புள் கொடி உண்டு, 2 துளைகளுக்கூடாக கிடைக்கின்ற தாய்ப்பால் 2, நான்காக மாறுகின்ற உலகத்தில் கிடைக்கின்ற ரிஸ்கின் வழிகள், அதன் பின் அது 8ஆக மாறுகின்றது சுவர்க்கத்தில். எவ்வளவு அற்புதமான ஒரு பயணம். ரிஸ்கின் இந்த வாயில்களை சரியாக புரிஞ்சு கொண்டால் நாங்கள் பாக்கியசாலிகள். உலகத்துக்கு கருவிலிருந்து உலகத்துக்கு நீங்கள் வந்த அந்த சந்தர்ப்பத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் வந்த நேரம் நீங்கள் அழுதீங்க, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் சிரிச்சு கொண்டிருந்தாங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் அழுததுக்கு ரீசன், நீங்கள் கருவில் இருந்த அந்த கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருந்து வெளியே வந்துட்டீங்க. உங்களை யாரோ தூக்கி வெளியே போட்டுட்டாங்கன்ற அந்த ஃபீலிங் உங்களை அழ வச்சது. ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த உங்களோட பேரண்ட்ஸ், உங்களோட உற்றார் உறவினர்கள் எல்லாருமே சிரிச்சது எதுக்கு தெரியுமா? அவங்க வாழ்கிற உலகத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, அவங்க அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அனுபவிக்க போறீங்க, வா welcome என்று சொல்கிற அந்த உணர்வோடு எல்லாரும் சிரிச்சாங்க. அந்த அற்புதமான உணர்வோடு தான் உங்களை எல்லாரும் welcome பண்ணினாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் குழந்தையாக இருந்த போது அழுது கொண்டிருந்தீங்க.
அப்படித்தான் எங்களோட வாழ்க்கை ஆரம்பிக்குது. அப்படி வெளியே வந்ததும் அந்த அழுகையிலிருந்து உங்களை கொஞ்சம் டைவர்ட் பண்ணுறதுக்காக செய்த வேலை என்ன தெரியுமா? உங்களோட காதுல அசான் மொழியப்பட்டது. ஏன் தெரியுமா? ஒரு மனிதன்ட ஆன்மீக வாழ்க்கைக்குரிய அடிநாதம் தொழுகை, தொழுகைக்குரிய அடிநாதம் அசான். எனவே அந்த அசானை மொழிஞ்சதும் தொழுகைக்குரிய வாழ்க்கையோட நீங்க எப்படி கனெக்ட் பண்ணப்படுறீங்க. பிறகு ஒரு காலத்துல நீங்க தொழ தொடங்குவீங்க. உங்களோட வாழ்க்கையில தொழுகை பல மாற்றங்கள் ஏற்படுத்தணும் என்ற அந்த பெரிய நோக்கத்தோட தான் அதான உங்களோட காதுல மொழிஞ்சாங்க. அண்ட் then அதே நேரம் உங்களோட லௌகீக வாழ்க்கை, உங்களோட பௌதீக ரீதியான வளர்ச்சி, உங்களோட அற்புதமான வாழ்க்கைக்குரிய வழி எல்லாத்துக்கும் உங்களுக்கு உணவு தேவையே, உங்களுக்கு நீர் தேவையே. அதுக்கான ஒரு ஏற்பாடாகத்தான் தஹ்னீக்குன்னு சொல்லுவாங்க அரபு மொழியில. என்ன, ஈச்சப்பழத்தை சப்பி உங்களோட வாயில கொஞ்ச நேரம் வைப்பாங்க. ஏன் தெரியுமா? ஈத்தப்பழமும் எச்சிலும் கலந்த அந்த உணவும் பானமும் உங்களோட வாயில வைக்கப்படுது. எனவே உங்களோட பௌதீக லௌகிக வாழ்க்கைக்குரிய ஏற்பாட்டையும் அந்த இடத்துலயே உங்களை கனெக்ட் பண்ணி விட்றாங்க. எவ்வளோ அற்புதமான ஒரு பயணம். இப்படித்தான் நான், நீங்கள் எல்லாருமே எங்களோட வாழ்க்கையை ஆரம்பித்தோம். அப்படியே இன்னும் சில சுண்ணாக்களையும் உங்களோட வாழ்க்கையில சம்மந்தப்படுத்தி இருப்பாங்க. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. ஹத்னா செய்திருப்பார்கள், அதே போல முடியை இறக்கி இருப்பார்கள், அதே போல உங்களுக்கென்று அக்கீக்கா கொடுத்திருப்பார்கள். இதுவெல்லாம் உலக வாழ்க்கையோடு உங்களை கனெக்ட் பண்ணி அழகான முறையில் உங்களை கொண்டு போகணுன்றதுக்காக செய்யப்பட்ட சில ஏற்பாடுகள். என்றால் எதிர்காலத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும், பலரோட துவாக்களோட வாழணும், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து உங்களோட வீட்டுக்கு, உங்களோட ஊருக்கு, உங்களோட சமூகத்துக்கு, உங்களோட நாட்டுக்கு, உலகத்துக்கு நல்லவங்களாக நீங்கள் மாறணுன்ற அந்த நோக்கத்தில் தான் முழு குடும்பமும் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சாங்க. ஏன் உங்களோட முடி இறக்கினாங்களே, அதுக்கு பகரமாக தங்கத்தையோ வெள்ளியையோ கூட சதக்காவாக எல்லாம் கொடுத்தாங்களே, நீங்கள் நல்லா வாழணுன்றதுக்காகத்தான். ஒரு அற்புதமான வாழ்க்கை இல்லையா இது? அதே நேரம் உங்களுக்குரிய ரிஸ்கையும் அல்லாஹு தாலா தருவான்ன்ற நம்பிக்கையோட தான் உங்களை இப்படி எல்லாம் கவனிச்சாங்க. அல்லாஹு தாலா அதை குர்ஆன்ல இப்படி சொல்லி காட்டுறான், வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷ்யத இம்லாக் நஹ்னு நர்சுகுஹும் வ இய்யாக்கும். வறுமையின் பயத்தின் காரணமாக உங்கள் குழந்தைகளை கொன்றுவிட வேண்டாம், அந்த குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நாங்கள் தான் ரிஸ்கை வழங்குறோம் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டா நாங்கள் பாக்கியசாலிகள்.
قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون.